வணக்கம், இது Swiss news seven செய்திகள். புகலிடம் மறுக்கப்பட்டவர்களுக்கு புதிய திருப்பு மையம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலையுதிர் காலத்தில் பெர் மாகாணம் புரோனன் டெர் ஆரோயில் புகலிடம் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு புதிய திருப்பு மையத்தை திறக்க உள்ளது. பெர் புரூனனில் உள்ள தற்போதைய மையத்திற்கு பதிலாக இந்த மையம் செயல்படும். சமீப காலம் வரை பெர்ன் மாகாணத்தின் சுகாதாரம், சமூக சேவைகள் மற்றும் ஒருங்கிணைப்பு துறை பிரென் அண்ட் டெர் ஆரோயில் புகலிடம் தேடுபவர்களுக்கான கூட்டு தங்குமிடத்தை நடத்தி வருகிறது. புகலிடம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட மக்களுக்கான மையமாக கண்டோனல் இடம்பெயர்வு சேவை இப்பொழுது அதை எதிர்கால பயன்பாட்டிற்காக மாற்றுகிறது. இந்த தங்குமிடம் அதிகபட்சம் எழுபது பேருக்கு இடமளிக்கும். எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.